ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா புளியோதரை தான் பார்க்க போகிறோம். நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் இருந்தது. எதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா கமெண்டில் ரிப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி புளியோதரை செய்கிறதுக்காக என்னென்ன எடுத்திருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன்னா, ஜீரகம் சோம்பு மிக்ஸ் பண்ணது, வெந்தயம், கடலப்பருப்பு, உளுந்து, அப்புறம் ரெண்டு மிளகா, அப்புறம் கொஞ்சம் மிளகு எடுத்திருக்கேன். ஏன்னா அதிகமாக காரம் போகக்கூடாதுன்னு நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த எடுத்து வச்ச பொருள் எல்லாத்தையும் எண்ணெயெல்லாம் ஊற்றாமல் எண்ணெய் சட்டியில் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடணும். கருக விடாமல் வதக்கிட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் அடிச்சிடணும் நண்பர்களே. அதே மாதிரி பெரிய லெமன் சைஸில் புளி எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன் நண்பர்களே. எங்களோட கிச்சன் வந்து ஓல்டு டைப்பில் கட்டியிருப்பாங்க. எப்படின்னா சிமெண்டாலே கட்டியிருப்பாங்க. அதனால் எப்போதுமே ஈரப்பதமாகவே இருந்துக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். அதான் கிச்சன் ஒரு மாதிரியாக இருக்குது நண்பர்களே. அடுத்து வந்து நான் சாதம் தேவையான அளவுக்கு ரெண்டு கப்பு அளவுக்கு போட்டிருக்கேன். அது வெந்துகிட்ருக்கு. அதை தான் இப்போ உங்கள்கிட்ட நான் காமிச்சிட்ருக்கேன் நண்பர்களே. புளியோதரை செய்கிறதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்ச பொருள் எல்லாத்தையும் இப்போ எண்ணெய் சட்டியில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். ஃபஸ்ட்டு கடலப்பருப்பு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் உளுந்து, அதுக்கப்புறம் வெந்தயம், அப்புறம் வந்து ஜீரகம், சோம்பு, மிளகு, ரெண்டு பட்டை மிளகாய். பட்டை மிளகாய் நான் அதிகமாக எடுக்கலை, ஏன்னா காரம் அதிகமாக போயிடணும். இல்லைன்னா அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு தாளிக்கும் போது சேர்த்துக்கலான்ட்டு நான் ரெண்டு தான் எடுத்திருக்கேன் நண்பர்களே. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த புளியோதரை பவுடர் நாம ரெடி பண்ணுறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. நம்மளே ரெடி பண்ணி நம்மளே செ செஞ்சு சாப்பிட்றது அது ஒரு தனி சுகம்தான். இந்த மாதிரி செய்கிறது சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. எல்லாம் அவங்க அவங்கவுங்களோட கை பக்குவத்தை பொறுத்து தான் இருக்குது. செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் செஞ்சு பார்த்துட்டேன், நல்லா தான் இருந்தது. சாப்பிட்டுட்டேன் நண்பர்களே. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வீடியோ எடுக்கும்போதே நினச்சிட்டு தான் இருந்தேன் நண்பர்களே. ஏன்னா சப்போஸ் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், நல்லா இருக்கலாம், சில டைம் நல்லா இல்லாமல் போகலாம். அதனால நம்ம சாப்பிட்ட பிறகு நல்லா இருந்தால் மட்டும் இந்த வீடியோ அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் வீடியோ எடுத்தேன். பட் நல்லா இருந்ததுனால இப்போ நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் நண்பர்களே. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஃபஸ்ட்டு நான் யூடியூப்பில் சர்ச் பண்ணேன். ஒவ்வொரு சமையல் குக்கிங் வீடியோலாம் போய் பார்த்தேன் எப்படி பண்ணியிருக்காங்கன்ட்டு. எல்லோரும் ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்லியிருந்தாங்களா. ஸோ நம்மளுக்கு நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறதுனால நல்லா இல்லாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு எங்கள் அம்மா செய்கிற மாதிரியே நான் செஞ்சுட்டேன் நண்பர்களே.
எப்போதுமே யார் என்ன செஞ்சு கொடுத்தாலும் நம்ம அம்மா சமையலுக்கு இடே ஈடே ஆகாது. ஸோ அதனால் நான் எங்கள் அம்மா செஞ்ச மாடல்லே நான் செஞ்சுட்டேன் நண்பர்களே. ஏதாவது மிஸ்டேக் இருந்தால், நான் மிஸ்டேக் பண்ணியிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ புளியோதரை பொடி ரெடி ஆகிடுச்சி. அடுத்து வந்து புளியை கரைச்சி அதையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வாங்க பார்க்கலாம். எனக்கு எண்ணெய் சட்டியில் சமைக்கிறது கம்ஃபர்டபுளாக இருக்குது நண்பர்களே, அதனால நான் எண்ணெய் சட்டி எடுத்திருக்கேன். அப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கணும். நல்லெண்ணெய் இல்லாதவங்க நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ஆயிலை யூஸ் பண்ணிக்கலாம். நான் டேஸ்ட்டுக்காக நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன் நண்பர்களே. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. தேவையான அளவு நம்ம கடுகு எடுத்துக்கிட்டு போட்டுக்கிறோம். அது நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு கடலைப்பருப்பு, உளுந்து இதெல்லாம் சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கிறோம் கருக விடாமல். அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகாய் நிறைய போட்டிருப்பேன் இதில். ஃபஸ்ட்டு நான் போட்டிருக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நான் வதக்கும் போது ரெண்டே ரெண்டு மிளகா தான் எடுத்திருப்பேன் பொடி செய்யும் போது. இப்போ நான் வந்து காரம் அதிகமாக இல்லைங்கிறதுனால இதில் கொஞ்சம் காரமாக எக்ஸ்ட்ரா இருக்கிறதுக்காக நான் சேர்த்துருக்கேன். அப்புறம் வறுத்த வேர்க்கடலை வந்து தூசி எடுத்துகிட்டு அதை நான் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிடணும் மிதமான சூட்லேயே வச்சுட்டு. இதுக்கப்புறம் வந்து நான் ரெண்டு கருவேப்பிலை கொத்தை வந்து போட்டிருப்பேன். அப்புறம் தேவையான அளவு நம்ம மஞ்சத்தூள் எடுத்துக்கணும். ரெடி பண்ணி வச்ச புளியோதரை பொடியை நல்லா கலந்து விட்டுறணும். அதோட அது கூடவே போட்டு ரெடி பண்ணி வச்ச புளித்தண்ணியையும் அதோடய மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்டு நம்ம தேவையான அளவு வந்து அதோட உப்பு சேர்த்துக்கணும். இதெல்லாம் நான் வந்து சேர்க்கும்போது நான் உங்களுக்கு வீடியோ எடுக்க முடியலை. ஏன்னா நானே சமைச்சிக்கிட்டு நானே வீடியோ எடுத்ததுனால என்னால் நான் இந்த பொருளெல்லாம் சேர்க்கும்போது உங்களை உங்களுக்கு நான் அதை அந்த வீடியோவை காமிக்க முடியலை நண்பர்களே, சாரி. ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிடணும். கொதிக்க வச்ச பிறகு நல்லா வற்றி இருக்கும். அது அந்த வற்றின எண்ணெயெல்லாம் திரிஞ்சு நல்லா வத்திருச்சு. நம்மளுக்கு தேவையான புளியோதரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு நண்பர்களே. இப்போது சாதமும் அது கூடவே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அந்த புளியோதரை தொக்கை சேர்த்து மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் நண்பர்களே. பா பார்க்கவே நல்லாயிருக்கு. இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா நானே பண்ண நானே வீடியோ எடுத்து நானே சமைச்சதுனால என்னால் சரியாக எடுக்க எடுத்திருக்க முடியாது ஃபுல்லாமே. அதனால கிளியராக தெரிஞ்சிருக்காது நண்பர்களே. தொக்கு சே சேர்த்துட்டு சாதம் கிளறிட்டோம். சாதத்தையும் டேஸ்ட்டும் பண்ணியாச்சு. சூப்பராக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.